கல்வனின் காதலி அத்தியாயம் முப்பது. வசந்த காலம். மறுநாள் உச்சிப்போதில் ஜலம் வறண்ட ராஜன் வாய்க்காலின் மணலில் இருபுறமும் அடர்த்தியாய் வளர்ந்திருந்த புன்னை மரங்களின் நிழலில் முத்தையன் மேல் துணியை விரித்துக்கொண்டு படுத்திருந்தான். அப்போது இளவேனிற் காலம். சித்திரை பிறந்து சில நாட்கள் தான் ஆகியிருந்தன. மரஞ்செடி கொடிகள் எல்லாம் தளதளவென்று பசும் இலைகள் தழைத்து கண்ணுக்கு குளிர்ச்சியளித்தன. அவற்றின் மேல் இளந்தென்றல் காற்று தவழ்ந்து விளையாடிக் கொண்டிருந்தது. சற்று தூரத்தில் ஒரு வேப்பமரம் பூவும் பிஞ்சுமாய் குலுங்கிக் கொண்டிருந்தது. அதிலிருந்து வந்த மனோகரமான வாசனையை முத்தையன் நுகர்ந்து கொண்டிருந்தான். அந்த மரத்தின் அடர்த்தியான கிளைகளில் எங்கேயோ ஒளிந்து கொண்டு ஒரு குயில் கக்கு கக்கு என்று கூவிக் கொண்டிருந்தது. சென்ற சித்திரைக்கு இந்த சித்திரை ஏறக்குறைய ஒரு வருஷ காலம் முத்தையன் இந்த பிரதேசத்தில் திருடனாக பதுங்கி வாழ்ந்து காலங்கழித்தாகி விட்டது. அந்த நாட்களில் இரண்டு பெரிய தாலுகாக்களில் உள்ள ஜனங்களெல்லாம் தன்னுடைய பெயரை கேட்ட மாத்திரத்தில் கதி கலங்கும்படியும் அவன் செய்திருந்தான். அத்தகைய பிரதேசத்தை விட்டு இப்போது ஒரேயடியாக போய்விடப் போகிறோம் என்பதை எண்ணிய போது அவனுக்கு ஏக்கமாய்த் தானிருந்தது. மேற்படி தீர்மானத்துக்கு அவன் வந்து சில தினங்கள் ஆகிவிட்டன. திருடப்போன வீட்டில் எதிர்பாராதபடி கல்யாணியைச் சந்தித்து அதனால் சொல்ல முடியாத அவமானமும் வெறுச்சியும் அடைந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் திரும்பி ஓடினான் என்று சொன்னோமல்லவா? போலீஸ் லா கப்பிலிருந்து தப்பிய அன்று எப்படி வழிதிசை தெரியாமல் ஓடினானோ அதே மாதிரி தான் இன்றும் ஓடினான். கடைசியாக எப்படியோ தன்னை சென்ற ஒரு வருஷமாக ஆதரித்து காப்பாற்றி வரும் கொள்ளிடக்கரை பிரதேசத்தை அடைந்தான். இரவுக்கிரவே ஆற்றை தாண்டி அக்கறை படுகைக்கும் வந்துவிட்டான். அந்த இரவிலேயே அவன் தன் வருங்காலத்தை பற்றி சிந்திக்கவும் தொடங்கினான். இனி வெகு காலம் இப்படியே காலந்தள்ள முடியாது என்று அவனுக்கு நிச்சயமாகி விட்டது. போலீஸ் பந்தோபஸ்துகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு வந்தன. எப்படியும் ஒரு நாள் பிடித்து விடுவார்கள். அப்படி பிடிக்காவிட்டாலும் இவ்வாறு நிர்பயமாய் வெகு காலம் நடமாட முடியாது என்று அவனுக்கு தோன்றிவிட்டது. கல்யாணியை பார்க்கும் ஆசைதான் அவனை இத்தனை காலமும் அந்த பிரதேசத்தில் இருத்தி கொண்டிருந்தது. அந்த ஆசை இவ்வளவு விபரீத முறையில் நிறைவேறவே முத்தையன் மனங்கசந்து போனான்.